உங்க மிக்சி ரொம்ப பழசா இருக்கா? நிமிடத்தில் புதிது போல் மாற்றலாம். ஒரு பைசா செலவில்ல. இவ்ளோ நாள் தெரியாம போயிடுச்சே. மிக்சி பழமையானதாகவும் அழுக்குடன் காணப்படுகிறதா? புதியது வாங்க வேண்டாம். நீண்ட காலமாக வீட்டில் பயன்படுத்தப்படும் மிக்சியை புதிதாக வாங்க தேவையில்லை. ஏனெனில் 25 வருடங்களுக்கு மேலாக பழமையான மிக்சியையும் எளிய முறையில் பளபளக்கும் புதியது போல் மாற்றும் அற்புத டிப்ஸ் இங்கே. இது உங்கள் நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தும். தேவையானவை: ஒரு பாத்திரம், பழைய செய்தித்தாள், ஒரு கிளாஸ் தண்ணீர், டூத்பேஸ்ட், ஒரு ஃபோர்க் அல்லது சிறிய குச்சி, சுத்தமான துணி. முதலில் ஒரு பாத்திரத்தில் பழைய செய்தித்தாள்களை சிறு சிறு துண்டுகளாக கிழித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதில் ஒரு கிளாஸ் தண்ணீர் ஊற்றி தேவையான அளவு டூத்பேஸ்ட் சேர்த்து நன்றாக கலந்து விடுங்கள். அந்த கலவையை பயன்படுத்தி மிக்சியின் வெளிப்புறத்தை நன்றாக தேய்த்து சுத்தம் செய்யவும். மிக்சி ஜார் வைக்கும் இடத்தில் சேரும் அழுக்கு அதிகமாக இருக்கும். அதற்காக ஊற வைத்த செய்தித்தாள் துண்டுகளை வைத்து ஃபோர்க் அல்லது குச்சியால் மெதுவாக சுழற்றுங்கள். உடனே உள்ளே இருக்கும் அழுக்குகள் வெளியே வரும். கடைசியில் சுத்தமான துணியால் முழுவதும் துடைத்து விடுங்கள். அதிர்ச்சி தரும் மாற்றம். இதனால் 25 வருடங்களாக உபயோகத்தில் இருந்த மிக்சியும் புதிது போல மின்னும். உங்கள் மிக்சியையும் இதே போல் புதிது போல் மாற்றி பாருங்கள்.
பவுல் எடுத்திருக்கிறேன். நியூஸ் பேப்பரை கிழிச்சு கிழிச்சு அந்த பவுலில் சேர்த்துக்கலாம். கிழிச்ச பேப்பருக்கு மேலே ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். பல்லு தேய்க்கிற பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எந்த பேஸ்ட்டுனாலும் சேர்த்துக்கோங்க. பேஸ்ட்டை நல்லா கையால் கரைச்சி எடுத்துக்கலாம். 25 வருஷம் பழசான மிக்சியாக இருந்தாலுமே நம்ம புதுசு போல மாத்திரலாம். ஊற வச்ச நியூஸ் பேப்பர் வச்சு மிக்சியை நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் வைக்கிற இடத்துலலாம் பாருங்க ரொம்பவே அழுக்கு இருக்குது. நியூஸ் பேப்பரை இந்த மாதிரி உள்ள வச்சுட்டு ஒரு ஸ்போக் வச்சு நல்லா சுற்றி சுற்றி எடுத்தீங்கன்னா அதில் இருக்கிற அழுக்குலாம் ஈஸியாகவே க்ளீன் பண்ணி வந்துடும். இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் தேய்க்கணும் தேவையில்லை. ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டோம்னா மிக்சி நல்லா புதுசு போல ஆயிரும். எத்தனை வருஷம் பழமையான மிக்சியா இருந்தா கூட இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்க, புதுசு போல மாறிடும். பவுல் எடுத்திருக்கிறேன். நியூஸ் பேப்பரை கிழிச்சு கிழிச்சு அந்த பவுல்ல சேர்த்துக்கலாம். கிழிச்ச பேப்பருக்கு மேல ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். பல்லு தேய்க்கிற பேஸ்ட் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். எந்த பேஸ்ட்னாலும் சேர்த்துக்கோங்க. பேஸ்ட்டை நல்லா கையால கரைச்சி எடுத்துக்கலாம். 25 வருஷம் பழசான மிக்சியா இருந்தாலுமே நம்ம புதுசு போல மாத்திரலாம். ஊற வச்ச நியூஸ் பேப்பர் வச்சு மிக்சியை நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் வைக்கிற இடத்துலலாம் பாருங்க ரொம்பவே அழுக்கு இருக்குது. நியூஸ் பேப்பரை இந்த மாதிரி உள்ள வச்சுட்டு ஒரு ஸ்போக் வச்சு நல்லா சுத்தி சுத்தி எடுத்தீங்கன்னா அதுல இருக்கிற அழுக்குலாம் ஈஸியாவே க்ளீன் பண்ணி வந்துடும். இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் தேய்க்கணும் தேவையில்லை. ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டோம்னா மிக்சி நல்லா புதுசு போல ஆயிரும். எத்தனை வருஷம் பழமையான மிக்சியா இருந்தா கூட இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்க, புதுசு போல மாறிடும்.